லட்சுமி, எதுக்கு இவ்வளவு தேங்காயை போட்டு துருவிட்டு கிடக்க? நான் வேணா துருவி தரட்டா?
வேண்டாத்தே, எனக்கு இப்போ ஒரு வேலையும் இல்ல, நானே துருவுறேன். நீங்க சும்மா உட்காந்துருங்க. பிள்ளைகளு ராத்திரிக்கு ஆப்பம் கேட்டாளுக. சரி ஆப்பத்துக்கு தேங்காய் பால் வச்சா நல்லா இருக்கும்ல, அதனால வச்சுக்கிட்டு இருக்கேன் தே. துருவி வச்சுட்டோம்னா பிறவு எடுத்துக்கிடலாம்ல.
அதுக்கு என்கிட்ட சொன்னா நான் துருவி தர போறேன், நீ எதுக்கு போட்டு செஞ்சுட்டு கிடக்க?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லத்தே, நேரம் இருக்கும்போதே துருவி வச்சுட்டோம்னா பிறவு ஈஸியா இருக்கும்ல. ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுட்டோம்னா தேவைப்படும் போது எடுத்துக்கிடலாம்.
அதுவும் சரிதாம்மா, தினமும் போட்டு துருவிட்டு கிடக்க நேரம் இருக்க மாட்டேக்கல. நீ வேற இப்ப கடை வேலைக்கு அலையுத, கடை வீடுன்னு உனக்கு நேரம் சரியா போயிருது. அதனால நேரம் இருக்கும்போது எதையாவது ஒன்று ரெண்டு செஞ்சு வச்சுக்கிட வேண்டியதுதான்.
எத்தே, இளிச்சக்கா மகா காலேஜ்ல இருந்து 2 நாள் லீவ்ல வந்திருக்கால, அவ கூட 2 நாள் லீவு சேர்த்து போட்டிருக்கா போல. நாளைக்கு சாயந்தரம் காலேஜுக்கு போகணுமா, அதான் அவ போறதுக்குள்ள அவளுக்கு ஒரு போன் வாங்கி கொடுத்துருவோன்னு இளிச்சக்கா சொன்னாங்க. சரி எல்லாரும் வாங்கட்டின்னு கூப்பிட்டுருக்காங்க அத்தே. இன்னைக்கு சாயந்தரம் போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாம்மா. அது எதுக்கு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? தாராளமா போயிட்டு வா.
எத்தே, ஆப்பத்துக்கு மாவு எல்லாம் கரைச்சி ரெடியா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருக்கேன் தே. தேங்காய் பால் எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். நான் வர்றதுக்குள்ள பிள்ளைகள் டியூஷன்ல இருந்து வந்துட்டாளுகன்னா ஒரு 2 ஆப்பம் மட்டும் சுட்டு கொடுத்துருந்தீங்களா தே?
இதெல்லாம் நீ சொல்லணுமாக்கும், நான் செய்ய மாட்டேனா? நீ தைரியமா போயிட்டு வா, கடைக்கு தானே போற, அதுக்கு எதுக்கு இவ்வளவு பயப்படுதே?
ஆ சரி தே, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன். நம்ம ஊர்ல கடை ஒன்றும் கிடையாது பாத்தீங்களா, பக்கத்து ஊர்ல இருக்கிற ஃபோன் கடைக்கு தான் போறோம். போயிட்டு சீக்கிரம் வந்துருவோம்.
மேடம் வாங்க, என்ன அங்கேயே நின்னுட்டீங்க? உள்ள வாங்க, இது நம்ம வீடு. வாங்க மேடம், என்ன கூச்சப்பட்டுக்கிட்டே நிக்கீங்க? யாரும் எதுவும் நினைச்சுக்கிட மாட்டாங்க, உள்ள வாங்க.
ஆ சரி சார், வாரேன். இந்த மனுஷன் அன்னைக்கு இந்த பிள்ளைய யாருன்னு கேட்டதுக்கு தங்கச்சி மாறினாரு, இன்னைக்கு என்ன வீட்டுக்கு கூட்டு வந்திருக்காரு.
லட்சுமி, என் கூட ஆபீஸ்ல ஒரு மேடம் புதுசா சேர்ந்திருக்காங்கன்னு சொன்னேன்ல, அது இவங்க தான். இவங்க பேரு நிர்மலா. நாங்க எல்லாரும் செல்லமா நிம்மி நிம்மின்னு கூப்பிடுவோம்.
நிம்மியோ மசாலா அரைக்கிற அம்மியோ, இவளுக்கு என்ன பேர் இருந்தா எனக்கு என்ன? அப்படியா, வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்காங்க?
அவங்க எதுக்கு வந்தா உனக்கு என்ன? வந்தவங்கள முதல்ல வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு காபி டிஃபன் எல்லாம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு எதுக்கு வந்தாங்க ஏன் வந்தாங்கன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. அவங்க ஆபீஸ் வேலையை வந்திருக்காங்க.
சார், ஒர்க் ஆரம்பிக்கலாமா சார்?
நிம்மி மேடம், ரூம்ல தான் என் லேப்டாப் இருக்கு, லேப்டாப்ல தான் எல்லா ஃபைலும் இருக்கு. வாங்க நம்ம உள்ள போய் உட்காந்து வேலையை ஆரம்பிப்போம். இவங்களுக்கெல்லாம் அதை பத்தி ஒன்றும் தெரியாது, அதனால இவங்ககிட்ட எல்லாம் பேசுறது வேஸ்ட்டு. வாங்க போவோம்.
ஆ ஓகே சார், உள்ள போலாம். சார், இவங்க யாரு? இவங்களை எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கவே இல்ல. இவங்க தான் உங்க ஒய்ஃபா?
இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிற அளவுக்கு இவங்கெல்லாம் பெரிய ஆளு கிடையாது மேடம். வாங்க நம்ம உள்ள போவோம்.
சார், அவங்க ஒயிட் கலர்ல கையில என்னமோ வச்சிருக்காங்களே, அது என்னது சார்? சாக்லேட்டா?
ஏமா முன்ன பின்ன நீ தேங்காய் பார்த்ததே இல்லையோ?
லட்சுமி, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. அவங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்?
ஏன் மனுஷா, வெளியூர்ல இருந்து தானே வந்தா? வெளி கிரகத்துல இருந்தா வந்தா? வெளியூர்ல இருந்து வந்தாலும் வெளிநாட்டுல இருந்து வந்தாலும் தேங்காய் தேங்காய் தானே, தேங்காய் தெரியாதோ?
மேடம், இவங்கெல்லாம் வந்து அன்எஜுகேட்டட் ஃபெலோஸ். நீங்க வாங்க, இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. நம்ம உள்ள போய் வேலையை பார்ப்போம்.
ஆ ஓகே சார், இன்னைக்குள்ள எப்படியாட்டு ஃபைல் எல்லாத்தையும் முடிச்சு ஆகணும்னு பாஸ் சொல்லியிருக்காரு. சீக்கிரம் வேலையை பாப்போம்.
லட்சுமி, இது என்ன கூத்து?
எத்தே, அன்னைக்கு தானே இந்த மனுஷன் சொன்னாரு தங்கச்சி மாதிரின்னு சொல்லிட்டு காதலர் தினத்தன்னைக்கு எனக்கு ஒரு கம்மல் வாங்கி கொடுத்து ஏமாத்திட்டாரு பாத்தீங்களா? இன்னைக்கு இந்த பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு வந்திருக்காரு.
சரி விடு லட்சுமி, அதான் ஆபீஸ் வேலையை கூட்டு வந்தேன்னு சொல்லுதாம்ல, என்னதான் நடக்குன்னு பாப்போமே.
ஒரு நாளாட்டு இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுதாத்தே? தினம் ஒரு பிரச்சனை. எவ்வளவு பிரச்சனையை தான் நான் சமாளிக்க? கடவுள் ஏன் தான் எனக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனையை கொடுக்காரம்மா? பொம்பளையே பாரு பொம்பளையே, ஊர்ல அவ அவ மருமகளை பார்க்க போறான்னா முறுக்கு சுடவும் அதிரசம் சுடவும் கூட கூடையா மாம்பழம் வாங்கிட்டு போட்டா சாத்துக்குடி வாங்கிட்டு போட்டான்னு வாங்கிட்டு போவாளுக. இவ என்னடான்னா அழுக்கு துணியை ஊற வச்சு தண்ணியோட தூக்கிட்டு வந்திருக்கா. எனக்கு வர்ற கோவத்துக்கு இந்த துணி துவைக்கிற கல்லுக்கு பதிலா அந்த மொட்டை முனியம்மாவை படுக்க வச்சு அவ மண்டையில இந்த துணியை வச்சு சோப்பு போட்டு கர கரன்னு தேய்க்கணும் போல இருக்கு.
என்ன மாட்டி சோப்பு போட்டுக்கிட்டு இருக்க?
எத்தே, இன்னும் 4 துணி தான் தே, தப்பி போட்டு வந்துருதேன்.
வயித்த பசிக்கிட்டி, நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, எனக்கு இன்னும் சோத்துக்கு ரெடி பண்ணல. சீக்கிரம் வந்து ரெடி பண்ணிட்டி, ஏதாட்டும் ஒன்று தா.
ஆ சரி தே, இருங்க இந்த துணி துவைச்சு போட்டு வந்து சாப்பாடு ரெடி பண்ணுதே.
என்ன குழம்பு டீ வைக்க போற?
எத்தே, பருப்பு குழம்பு வச்சு அப்பளம் பொரிச்சு தாரேன்.
பருப்பு குழம்பெல்லாம் வேண்டாம டீ, நல்ல வாய்க்கு ருசியா கருவாட்டு குழம்பு வச்சு கொடு.
எத்தே, கருவாடு இல்லையே.
கருவாடு இல்லைன்னா என்ன டீ, சீக்கிரம் துணியை துவைச்சு முடிச்சிட்டு கடைக்கு போய் கருவாடு வாங்கிட்டு வந்து கருவாட்டு குழம்பு வச்சு கொடு.
எத்தே, துணி துவைக்க கொஞ்சம் நேரம் ஆகும் போல. நீங்க அந்த முக்கு கடையில போய் சால கருவாடு விற்கும், வாங்கிட்டு வரீங்களா?
முக்கு கடையில சால கருவாடு இருக்காக்கும்?
ஆமாத்தே, முக்கு கடையில வச்சிருக்காங்க. 10 ரூபாய்க்கு சால கருவாடுன்னு கேட்டா போதும், நல்லா நிறைய தருவாங்க தே, வாங்கிட்டு வந்துருவீங்களா?
சரி டீ, நான் போய் கருவாடு வாங்கிட்டு வாரேன். நீ துணியை துவைச்சிட்டு சோத்த அடுப்புல போடு.
எத்தே, அப்படியே ஒரு 1/4 கிலோ மொச்சக்கொட்டையும் கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் வாங்கிட்டு வந்துருங்க தே. புளியும் இல்ல, அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க.
அடியே என்ன டீ, வீட்டில் அடுப்பு மட்டும்தான் வச்சிருப்பியோ?
இல்லத்தே, தாளிக்கு சட்டி, சோத்து பானை, குழம்பு கரண்டி எல்லாம் வச்சிருக்கேன்.
ஏமுட்டி வீட்டில் 4 காய் வாங்கி போட்டா என்ன, எதுக்கு வெறும் வீடா போட்டு வச்சிருக்க?
நான் என்னத்தை செய்யுவேன்? உங்க பிள்ளை சம்பாதிச்சு கொண்டு வந்தா தானே. அவர் வேலைக்கு போறாரு, போனாருன்னா அப்படியே அவ்வளவு துட்டுக்கும் குடிச்சிட்டு வந்துருந்தாரு. வீட்டுல கொண்டு வந்து என்கிட்ட துட்டு கொடுத்தா தானே நான் 4 காய்கறி மளிகை சாமான் வாங்கி போட முடியும். ஒன்னும் இல்லாம நான் தெரு தெருவா சோத்துக்கு அவாட்டையும் இவாட்டையும் பேச்சு வாங்கிக்கிட்டு ஏச்சு வாங்கிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஏன் கஷ்டம் யாருக்கு புரிய போகுது?
சரி சரி, புலம்பிக்கிட்டு இருக்காத, துணியை துவ. நான் போய் கடையில் போய் பார்த்து வாங்கிட்டு வாரேன்.
நம்பவே முடியலையே. எப்பவும் இந்த கிழவி வந்துச்சுன்னா அதை செய்ய இதை செய்யன்னு என்னைய போட்டு பாடா படுத்தும். ஆனா இந்த தடவை எல்லாம் வாங்கிட்டு வரேன்ட்டு போகுது. இந்த மாமியார் இன்னைக்கு வந்தது நேத்தே வந்திருக்கலாம்ல. நேத்தே வந்திருந்துச்சுன்னா எப்படியாட்டும் ஒரு சீனை போட்டு இதுல இருந்து ஒரு 300 ரூபாயை வாங்கி பஞ்சாயத்துல தூக்கி வீசி இருப்பேன். வீசி இருந்தோம்னா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுல்ல. இந்த லட்சுமி வீட்டுல போய் பாத்திரத்தை கழுவ வேண்டியிருக்கே. ஒரு நாள் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் 2 நாளைக்கு போய் தொலைக்கணுமே.
ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? இப்படி ஆயிட்டே. 10 நாள் கழிச்சு வாரேன்னு சொல்லிட்டு போனவா போன மறுநாளே வந்து நிக்காளே. நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். தினம் நல்ல பால் காப்பி போட்டு குடிக்கலாம், நல்லா சாப்பிடலாம், ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வந்து நல்ல நிம்மதியாக இருக்கலாம்னு எவ்வளோ சந்தோஷமா கணக்கு போட்டு வச்சிருந்தேன். எல்லாத்தையும் கெடுத்துட்டாளே. இவ வந்தது காணாதுன்னு 2 அரை டிக்கெட்டை வேற கூட கூட்டிட்டு வந்திருக்கா. அதுக்கு மூணும் சேர்ந்து என்னை என்ன பாடுபடுத்த போகுதுன்னே தெரியல, பயமா இருக்கு.
ஏங்க என்ன குப்புறப்படுத்திட்டீரு? நான் வந்து சந்தோஷம் தாங்க முடியாம வந்து படுத்துட்டீரோ?
என்னது சந்தோஷத்துல படுத்திருக்கேனா? என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஊரை விட்டு ஓடிடலாம் போல இருக்கு.
ஏங்க என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பேசாம படுத்திருக்கீரு. தலை ரொம்ப வலிக்கோ? காப்பி வேணா போட்டு கொண்டு வரட்டா?
ஏ கடவுளே, வந்த உடனே இவ காப்பி வேட்டைய ஆரம்பிச்சிட்டாளே.
ஏங்க என்னங்க நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதிலே சொல்ல மாட்டேங்கிங்க. காப்பி கொண்டு வரட்டா வேண்டாமா?
வேண்டாம் ராணி, காலையில இருந்தே வயிறு சரியில்லாம இருக்கு, காப்பிலாம் ஒன்றும் வேண்டாம்.
பாத்தீங்களா, நான் முதல்ல இதுக்கு தான் ஊருக்கு போக மாட்டேன்னு சொன்னேன். உங்களை யார் பார்த்துக்கிடுவா? ஆ, ஒரு நாளைக்கு விட்டுட்டு போனதுக்கே இந்த நிலமையில கிடக்கீரு. 10 நாளைக்கு நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஆ, உங்களை கொண்டு ஆஸ்பத்திரியில தான் அட்மிட் பண்ணியிருக்கணும். குளுக்கோஸ் ஏறிட்டு கிடந்திருக்கும்.
இவ காப்பி கொடுத்துருவான்னு பயந்து போய் நான் வயிறு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது தெரியாம இவ ஆஸ்பத்திரியில சேர்க்கணும்னு புலம்பிக்கிட்டு இருக்கா. ராணி, இன்னைக்கு எனக்கு எதுவும் சாப்பாடு செய்ய வேண்டாம் சரியா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு வயிற்ற காய போட்டாதான் சரியா வரும். நான் அப்படியே எந்திரிச்சு பஞ்சாயத்து ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வாரேன்.
ஏங்க வயிறு சரியில்லைன்னு கவலைப்படாதீங்கங்க. வேப்பலை அரைச்சி தாரேன். வேப்பலையை அரைச்சி குடிச்சிட்டு கொஞ்சம் வேப்பம்பூ சூப்பு குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் சரியாயிரும்.
நான் இவாட்ட வயிறு சரியில்லைன்னு போய் சொல்லிட்டு நல்ல லட்சுமி கடையில போய் நல்லா சாப்பிட்டுட்டு வரலான்னு பார்த்தா இவ என்னடான்னா வேப்பிலைய அரைச்சு ஊத்துட்டான்னு கேட்காளே. உண்மையாவே வயிற்ற கலக்க வச்சிருவா போல. வேண்டாம் ராணி, உனக்கு எதுக்கு சிரமம்? இன்னைக்கு தானே உங்க அம்மா அப்பா வந்திருக்காங்க, நீ அவங்கள பார்த்துக்கோ. எனக்கு வேப்பலையெல்லாம் இன்னைக்கு ஒன்றும் வேண்டாம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு அப்படியே வயிற்ற காய போடுதேன், நாளைக்கு வேணா அரைச்சு கொடு.
அப்படியா? சரி சரி விடுங்க. எங்கள் அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்கல்ல, கறி மீன் முட்டை எல்லாம் எடுக்கணும்ல.
இவங்க அம்மாவும் அப்பாவும் வந்தாங்கன்னு உடனே கறி வாங்கு, மீன் வாங்கு, முட்டை வாங்குங்க. ஆனா எனக்கு மட்டும் பாவக்காய் சாம்பாரும் வேப்பங்கொட்டை துவையலும் அரைச்சு தருவா. இப்படியே விட்டா சரிக்கு வராது. இவ எதுக்கு இப்படி செய்யுதான்னு இவட்ட கேட்டுறணும்.
அது என்ன, உங்க அம்மா அப்பா வந்தா மட்டும் கறி மீன் முட்டைன்னு கேட்க, எனக்கு மட்டும் பாவக்காய் சாம்பாரும் வேப்பங்கொட்டை துவையலும் அரைச்சி தார, அது என்ன கதை? என்னைய மட்டும் எதுக்கு பழி வாங்குத?
எங்கள் அம்மாக்கும் அப்பாக்கும் சாப்பாடு செஞ்சு போடுறதுக்கு கணக்கு பாக்கீரோ? ஆ பாக்கீரோன்னு கேட்கேன்.
நான் ஒன்றும் கணக்கு பார்க்கல டி. தினம் நல்ல சாப்பாடு செய்ய வேண்டியதானே, துட்டா இல்லை? எதுக்கு தினம் வேப்பங்கொட்டை சாம்பார் அது இதுன்னு வச்சுக்கிட்டு இருக்க? மற்ற ஆட்களுக்கு வந்தால் மட்டும் நல்ல கறி மீன் செஞ்சு போடுதியே ஏன்னு கேட்கேன்.
உங்களை யார் பாப்பா? நான் தானே பார்க்கணும். உங்கள் நல்லதுக்கு தானே செய்யுதேன். ஒரு நாளைக்கு நான் இல்லாததுக்கு இங்கே வயிற்று வலின்னு கிடக்கீரு. நான் 10 நாள் 15 நாள் போயிட்டேன்னா என்ன செய்வீரு? அதனால தான் நான் உங்களை இருந்து நல்லபடியாக பத்திரமா பார்த்துக்கிடுதேன்.
நல்லது செய்த நல்லது செய்தேன்னு என் உயிரை எடுக்க.
நான் உங்களுக்காக பார்த்து பார்த்து என்னெல்லாம் செஞ்சு கொடுக்கேன். ஆனால் என்னை இப்படி குறை சொல்லுதீரே.
சரி சரி, அழுது தொலைக்காத. இப்போ என்ன, மீன் கறி முட்டை இதெல்லாம் வேணும் அவ்வளோதானே, போய் வாங்கிட்டு வாரேன்.
ஏங்க எந்த ஹோட்டலில் வாங்க போகிறீங்க? இங்கே பக்கத்தில் எங்கேயும் வாங்காதீங்க, நல்லாவே இருக்காது. நல்லா தூரமாக போய் பக்கத்து ஊரில் கூட வாங்கிட்டு வாங்க. நல்ல ஹோட்டலாக பார்த்து வாங்கிட்டு வாங்க.
ஹோட்டல்லையா வாங்கணும்? கறி மீன் முட்டை எல்லாம் வாங்கி செய்ய வேண்டியதானே.
ஏங்க உங்களுக்கே தெரியும், மீன் குழம்பு மட்டும்தான் நான் நல்லா வைப்பேன். மற்றது எல்லாம் எப்படியோ உங்களை வச்சு சும்மா ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆ எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்னைக்காவது வராங்க, அவங்களுக்கு என்னத்தையாவது கொடுத்து வயிற்ற கெடுக்க முடியுமா? ஆ அவங்களுக்கு நல்ல கறி மீன் முட்டை எல்லாம் ஹோட்டலில் வாங்கி கொடுக்கணும். நான்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டேன். நீங்கள் போய் வாங்கி கொடுங்க, அவங்க நல்ல சாப்பாடு சாப்பிடட்டும்.
ஓஹோ, அப்போ உனக்கு செய்ய தெரியாதுன்னு ஒத்துக்கிடுத. அப்போ எனக்கு மட்டும் தினம் செஞ்சு போடுத.
பிறவு நான் யாரை வச்சு சமையல் செஞ்சு படிக்க?
பெத்த பிள்ளைக்கு கல்யாணம் கட்டி கொடுத்து அனுப்பியாச்சு, அவ கூட அங்க நல்லா சமைக்கலாம். நீ இன்னும் சமையல் படிச்சுக்கிட்டு தான் இருக்கியக்கும்.
ஏங்க கவலையே படாதீங்கங்க, இன்னும் ஒரு 30 வருஷத்தில் எப்படியும் சமையல் படிச்சிருவேன்.
30 வருஷமா?
எப்பா துணியை பூரா காய போட்டு முடிச்சாச்சு. அடுத்து அத்தை சொன்ன அந்த ஐட்டத்தை கொண்டு வந்து காய போடணும். மிளகாயை தூக்கிட்டு வந்தாச்சு. மிளகாய் இங்கே எங்கே வைக்க? துணிக்கு நேரம் வச்சோம்னா துணியிலேருந்து தண்ணி வடியுமே. சரி, அங்கிட்டு தள்ளி வைப்போம். ஆ, இந்த இடம் சரியா இருக்கும், இங்கேயே வச்சிருவோம். இங்கே தான் வெயில் நல்லா சுள்ளுன்னு அடுக்கி. அடுத்து இன்னொன்று என்னமோ கொடுத்தாங்களே, போய் எடுத்துட்டு வருவோம். இந்த வெண்டைக்காயை அப்படியே காய வச்சு அதை எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்டோன்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் வத்தலை இங்கே வைப்போம், நல்லா காஞ்சிரும். அவ்வளோதான், மொட்டை மாடியில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சரி கிளம்புவோம். ஆஹா, நல்ல ஐடியா கிடச்சிருக்கு. இப்போ தான் நல்ல ஞாபகம் வருது. சரி சரி, அந்த வேலையை முடிச்சிருவோம். Darling darling darling, I love you love you love you, என்னை விட்டு போகாதே. காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு, வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா.
நலம் நலம் அறிய ஆவல், உன்னலம் நலம் அறிய ஆவல். அன்பே ராமு, கண்ணாடி போட்ட நாலு கண்ணு ராமு, உனக்காக நான் எழுதும் காதல் கடிதம். Blah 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 blah. அவ்வளோதான். ராமுக்காக, இந்த பொக்கவாய் மனுஷனுக்காக அழகா ஒரு காதல் கடிதம் எழுதிட்டேன். ராத்திரி அவர் வரட்டும், இன்னைக்கு அவர்கிட்ட படித்து காட்டிட வேண்டியதுதான். ச்சே, எனக்குள்ளே எவ்வளோ திறமை ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆ, ராமு மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், அது எல்லாத்தையும் இந்த லெட்டரை படிக்கும்போது அவருக்கே தெரியும். ராமு மனுஷா, பொக்கவாய் மனுஷா, I love you. உங்களுக்காண்டி நான் எழுதியிருக்கிற இந்த கவிதையை படிச்சுட்டு அப்படியே மயங்கி உள போறீரு. சப்போஸ் உன்னை காதலிச்சு, சப்போஸ் உன் மேல் பேதலிச்சு, சப்போஸ் உன்னை கெட்டிக்கோன்னா என்ன செய்வாய்?
அடியே, இவ்வளவு நேரம் எங்கடி ஒளிஞ்சு போன?
எத்தே, என்னத்தே, நீங்கள் தானே போய் மாடியில் போய் மிளகாய காய வை, துணியை காய போடுனீங்க, அதுக்கு தான் போனேன்.
துணியை காய போடுன்னு சொல்லி காலையில 10 மணிக்கு அனுப்பி விட்டேன். இப்போ மணி 12 ஆகுது. 2 மணி நேரமா துணியை காய போட்டேன்.
துணியை மட்டுமா காய போட்டேன்? மிளகாயை காய வச்சிருக்கேன். வெண்டைக்காய் வத்தல் போடுன்னு காய போட்டிக்கல, அதையும் கொண்டு காய போட்டு வந்திருக்கேன்.
அதுக்கு என்னத்துக்கிட்டி 2 மணி நேரம்?
அது மாடிக்கு போனேன்னா போன உடனே தான் ஒரு நல்ல கவிதை ஞாபகம் வந்துச்சு. சரின்னு உட்காந்து கவிதை எழுதிக்கிட்டு இருந்தேன்னா அப்படியே நேரம் போனதே தெரியல. எல்லாத்தையும் மறந்து கவிதை எழுதிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, இவ அப்படியே பெரிய கவிஞர் வைரமுத்து உட்காந்து கவிதை எழுதிட்டா.
என்ன, எனக்கே எப்பயாட்டு தான் கவிதை எழுத மூடு வரும். கவிதை எழுதும் போது தொல்லை பண்ணாதீங்க.
என்ன கவிதை எழுதுன?
நான் என்ன உங்களுக்கா கவிதை எழுதியிருக்கேன்? நான் ராமுக்காண்டி எழுதியிருக்கேன். ராமுட்ட மட்டும்தான் படித்து காட்டுவேன்.
சரி, எப்படியோ போய் தொலை, போய் சோத்த பொங்கு.
எத்தே, சோறு பொங்கிருந்தேன் தே. என்ன சாப்பாடு வேணும் உங்களுக்கு? அது மட்டும் சொல்லுங்க.
அதான் காலையிலே ராமு கோழிக்கறி எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கான்ல, கறியை வச்சிரு. கோழிக்கறியை வச்சு சோத்த பொங்கி வை, ரசம் வச்சிரு.
ஓகே தே, முடிச்சு விட்டுருவோம்.
என்ன டீ முடிச்சு விட போறியா?
எத்தே, சாப்பாடு நல்லா செஞ்சு தரேன்னு சொன்னேன் தே.
சரி டீ, போய் செய்.
இன்னைக்கு சாயந்தரம் நாங்கள் எல்லாரும் ஃபோன் வாங்க கடைக்கு போகிறோம். அந்த இளிச்சக்க மகா இருக்கல்ல நந்தினி, அந்த நந்தினி பிள்ளைக்கு ஒரு ஃபோன் வாங்க கடைக்கு போகிறோம். சரியா? போயிட்டு வர கொஞ்சம் லேட்டாகும்.
லேட் ஆகுமா? அப்புறம் ராத்திரிக்கு சாப்பாடு யார் செய்வா?
செய்யுதேன், நானே சாப்பாடு செய்யுதேன். என்ன சாப்பாடு வேணும் ராத்திரிக்கு?
ராத்திரிக்கு எனக்கு சப்பாத்தி வேணும், சப்பாத்தி செஞ்சு கொடு.
அதானே பார்த்தேன், கிளவி நான் வெளியே போகிறேன்னு சொன்னாலே எது கஷ்டமோ அதைத்தான் செய்ய சொல்லும். ஏன் தே, இன்னைக்கு ராத்திரி மட்டும் தோசை சுட்டுக்கிடலாம்ல? கறி குழம்பு இருக்கும், தோசையை சுட்டு சாப்பிடலாம்ல?
வேண்டாம் டீ, இன்னைக்கு எனக்கு சப்பாத்தி தான் வேணும்.
சரி தே, சப்பாத்தி தானே செஞ்சு தாரேன். இப்போ சோறு பொங்குவோம் பார்த்தீங்களா, அப்போமே மாவை பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். ராத்திரி வந்து சப்பாத்தி சுட்டு தந்துருதேன்.
ஆ சரி சரி, ரொம்ப வயிறு பசிக்கு, சீக்கிரம் போய் சோத்த பொங்கு.
ஆ, ஆட்டோ ஆட்டோ போகிறேன். சப்போஸ் உன் மேல் கோபம் வந்து, சப்போஸ் அங்கே என்னை மறந்து, சப்போஸ் நான் என் செருப்பெடுத்தா என்ன செய்வாய்?
வாங்கம்மா, எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க. எதுவும் கோயில் கொடையா? டொனேஷன் வேணுமா?
அண்ணாச்சி, கூட்டமா வந்த உடனே டொனேஷனுக்கு வரோம்னு நினைச்சிட்டீங்களோ?
ஆமாக்கா, டொனேஷனுக்கு வரலையா? வேற எதுக்கு வந்திருக்கீங்க?
நாங்கள் எங்கே போனாலும் கூட்டமாக தான் போவோம்.
சரி சரி, என்ன வேணும்னு சொல்லுங்க.
அண்ணாச்சி, காலேஜ் போற பிள்ளை கொண்டு போற மாதிரி ஒரு நல்ல ஃபோனு காட்டுங்க அண்ணாச்சி.
ஆ காட்டுதேன்க்கா, எவ்வளவு ரேட்ல வேணும்?
அண்ணாச்சி, ஒரு 10,000 ரூபா இருக்கு. 10,000 ரூபாய்க்குள்ள ஒரு நல்ல ஃபோனை காட்டுங்களேன். ஃபோனு நல்ல ஃபோனா மட்டும் இல்லை, பார்க்க நல்லா அழகா இருக்கணும்.
நல்லா யூடியூப்பில் வீடியோலாம் பார்க்கணும். நல்லா வீடியோ கால் போட்டால் நல்லா பேசணும். எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபோனை கொடுங்க.
ஆமா அண்ணாச்சி, ஃபோனில் வாட்ஸ்அப்பில் இருக்கணும் சரியா? வீடியோ கால் நாங்கள் தினமும் போட்டு பேசணும். கரெக்டாக இருக்கணும் ஃபோனு. என்னென்னமோ சொல்லுதலுங்க. என் ஃபோனில் அதெல்லாம் ஒன்றும் வராது. எனக்கு சும்மா பேச மட்டும்தான் முடியும். என் பிள்ளைகிட்ட பேசினா போதும். சும்மா பேசுறதுக்கு நல்ல பிள்ளைய பார்த்துக்கிட்டே பேசலாம்ல. வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நந்தினியை பார்த்துக்கிட்டே நீங்கள் பேசலாம். அப்படியாட்டி என் பிள்ளைய தினம் பார்க்க முடியுமா?
ஆமாம் இளிச்சக்கா, ஒன்றும் தெரியாத பாப்பாவாக இருக்கீங்க. ஆ, உலகத்தில் என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கான் தெரியுமா மனுஷன்? நம்ம நல்லா அழகா பிள்ளைய பார்த்துக்கிட்டே பேசலாம். அதுக்கு தானே இப்போ ஸ்மார்ட் ஃபோன் வாங்க வந்திருக்கோம்.
என்ன டி, ஏதோ ஸ்மார்ட் ஃபோனுங்க. என் பிள்ளை ஏதோ ஆண்ட்ராய்டு ஃபோனுல கேட்டா. இழிச்ச ஆண்டி, அது ஆண்ட்ராய்டு ஃபோனு. ஆமாட்டி, அதே தான் என் பிள்ளை அதான் சொன்னா. நான் தான் மறந்து போய் மாற்றி சொல்லிட்டேன்.
நீங்கள் பேசாமல் இருங்க இளிச்சக்கா, நாங்கள் பார்த்து வாங்கி தாரோம்.
ஆ சரி டி, எனக்கு இந்த ஃபோன் ஒன்றும் தெரியாது. நான் சும்மா சின்ன ஃபோனை வச்சு பேசிக்கிட்டு இருப்பேன். நீங்கள் தான் என்னென்னமோ சொல்லுவீங்க. சரி, என் பிள்ளைக்கு ஏற்ற ஃபோனை பார்த்து வாங்குங்க. அண்ணாச்சி, ஃபோனு பார்க்க அழகாக இருக்கணும், 10,000க்குள்ளே இருக்கணும். பிறகு வந்து அதில் வாட்ஸ்அப் இருக்கணும், யூடியூப் இருக்கணும், ஃபேஸ்புக் இருக்கணும். பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு எல்லாம் தேவையான எல்லாமே அதில் இருக்கணும் சரியா? ஒரு நல்ல ஃபோனை பார்த்து காட்டுங்க. ஃபோனில் முக்கியமாக ஒய்ஃபை, ப்ளூடூத் எல்லாமே இருக்கணும்.
சரிக்கா, இருங்க எடுத்து காட்டுதேன். ஏக்கா, நீங்க கேட்கற எல்லா ஃபெசிலிட்டியும் இந்த போன்ல இருக்குக்கா. இது வாங்கிக்கோங்க. காலேஜ் பிள்ளைங்க எல்லாரும் ஆசைப்பட்டு இந்த போன் வாங்குவாங்க.
அப்படியா அண்ணாச்சி, காலேஜ் பிள்ளைங்க ஆசைப்பட்டு வாங்குவாங்களா? அப்போ இந்த ஃபோனே கொடுத்துருங்க.
ஃபோனு டப்பாயை திறந்து கொடுங்க. பிறகு டப்பாயை திறந்து பார்த்தோன்னா உள்ள செங்கல் இருந்துச்சுன்னா?
நான் என்ன ஆன்லைன்லயே பொருள் வித்துக்கிட்டு இருக்கேன்? உள்ள செங்கல் வச்சு ஏமாத்துறதுக்கு நான் கடை வச்சிருக்கேன்க்கா. அப்படியெல்லாம் ஏமாத்த மாட்டேன்.
நாங்கள் இந்த காலத்தில் யாரையும் நம்ப மாட்டோம்ப்பா.
ஆமா, கூட நல்ல பழகுனவர்களே வந்து மீன் திங்காளுக, துட்டு கொடுக்க மாட்டேங்காளுக. அப்புறம் எப்படி உன்னைய நம்ப முடியும்?
ஏக்கா என்னக்கா சொல்லுவீங்க மீன் கடைன்னு?
அந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு எதுக்குப்பா? போனை மட்டும் காட்டு.
ஆ இருங்கக்கா, பாக்ஸ் ஓபன் பண்ணி காட்டுதேன். ஏக்கா போனை பாருங்கக்கா, பிடிச்சிருக்கா?
ஆஹா, ஃபோனு சூப்பராக இருக்கே. ஃபோனை ஆன் பண்ணி காட்டுங்க.
ஆ சரிக்கா, இருங்க ஆன் பண்ணி காட்டுதேன். ஏக்கா ஆன் பண்ணிட்டேன்க்கா, பாருங்க.
அண்ணாச்சி, இந்த ஃபோனு நல்லா இருக்கு. எம்பிட்டு?
ஏக்கா 12,500 ரூபாக்கா.
என்னப்பா, 10,000க்குள்ள தானே ஃபோனு பார்க்க சொன்னேன். நீ 12,500 ரூபாங்க.
ஏக்கா இந்த போன் தான் இப்போ நல்லா போகுதுக்கா, இது வாங்கிட்டு போங்க, பிள்ளை நல்லா சந்தோஷப்படும்.
இந்த சவுளி கடைக்காரனுங்களும் இப்படி தான் பண்ணுவானுங்க. 1000 ரூபாய்க்குள்ள சேலை எடுத்து காட்டுனா காட்டுற சேலை பூரா 1000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். ஒரு சேலை கூட 1000 ரூபாய்க்கு குறையா காட்டவே மாட்டான். எல்லாத்தையும் 1000 ரூபாய்க்கு மேலே தான் காட்டுவான். அதே மாதிரி தான் இந்த ஃபோன் கடைக்காரனும் 10,000 ரூபாய்க்கு ஃபோனு காட்டுனா 12,500 ரூபாய்க்கு காட்டுதான்.
அண்ணாச்சி, 10,000 ரூபாய்க்கு போன் இல்லையோ?
ஏக்கா 12,500 ரூபாயில இருந்து தான்க்கா என் கடையில போன் இருக்கு. இதுதான் பேசிக்கு.
சரி வாங்கட்டி, வேற கடையை பார்ப்போம். இளிச்சக்கா, இந்த ஃபோன் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
எனக்கு பிடிச்சிருக்கு டி. இவன் தான் சொல்லுதானே காலேஜ் பிள்ளைகள் இதான் ஆசைப்பட்டு வாங்கும்னு. அதனால பிடிக்காம எப்படி இருக்கும்? ஆனா துட்டு இல்லையே, 10,000 தான் இருக்கு.
அதுக்கு எது கவலைப்படுத்திக்க, ஃபோன் வாங்கிக்கோங்க. ராமுட்ட சொல்லி துட்டு போட்டு விட சொல்லுதேன்.
வேண்டாம் டி, என்கிட்ட துட்டு இருக்கு. இளிச்சக்கா, நீங்க 10,000 கொடுங்க, 2,500 ரூபா நான் கொடுக்கேன். நான் கொண்டு வந்தேக்கா, ஒரு 3,000 ரூபா கொண்டு வந்திருக்கேன், நான் கொடுக்கேன்.
வேண்டாம் டி, எதுக்கு உங்களுக்கு வீணா பிரச்சனை? நம்ம வேற கடையில போய் 10,000 ரூபாய்க்கு வாங்கிக்கிடுவோம்.
ஐயையோ, பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு கணக்கு பார்க்க கூடாதுக்கா. நல்ல போனாவே வாங்கி கொடுத்துருவோம். பிள்ளை ஆசைப்பட்டு அழகா வச்சுக்கிட்டு அலைவாள்ல.
அப்படியா டி? சரி வாங்குங்க. அண்ணாச்சி, இந்த ஃபோன் எல்லாத்தையும் டப்பால போட்டு நல்லா கவர்ல உள்ள வச்சுட்டு இதே மாதிரி வேற பாக்ஸ் புதுசா எடுத்து தாங்க, பிரிக்காத பாக்ஸா.
ஏக்கா, இது இப்போ உங்க கண்ணு முன்னால தானே பிரிச்சேன். இதையும் அப்படியே கொண்டு போக வேண்டியதானே?
அது எப்படி? நாங்கள் சேலை கடைக்கு போனாலே ஒரு சேலையை பிரித்து பார்ப்போம். பார்த்துட்டு கவர்ல இருந்து எடுத்து வெளியே போட்டுட்டு அதை போட்டுட்டு அதே மாதிரி கவர் பிரிக்காமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேலையை தான் வாங்கிட்டு வருவோம். அதே மாதிரி இந்த டப்பா ஃபோன் எங்களுக்கு வேண்டாம். நீங்கள் வந்து இதை அப்படியே வச்சுட்டு இதே மாதிரி வேற புதுசாக பிரிக்காத டப்பாயை பார்த்து எடுத்து கொடுங்க.
எங்க இருந்து வந்து சேர்ந்த அழுகுன்னு தெரியல, இந்த பாடு படுத்துது அழுக. சரி, நம்மளுக்கு வியாபாரம் ஆனா சரிதான்.
எப்பாடி, ஒரு வழியா பிள்ளைக்கு ஃபோன் வாங்கியாச்சு.